ஏகப்பட்ட வேலை இருக்குது ஜிஃபேம், ரொம்ப கடுப்பாக இருக்குது. மாதத்தில் பாதி மாதம் இப்படியே ஓடு ஓடுன்னு ஓடி போய்கிட்டு இருக்கு. அங்கே நிறுத்தினேன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. டக்குன்னு பார்த்தா என்னோட சாவி வந்து உள்ளே வாஷ்ரூம்லேயே வச்சுட்டு ஐயோ அதுக்கு போயிட்டாங்க. இங்கே ஒரு வண்டி நிற்கிது. ஸோ இப்படி ஒரு நிலைமை பார்த்துக்கோங்க நீங்களே, ஓகேவா? நான் பார்த்துருக்கேன், வண்டி நல்லா ஓட்டுவாங்க, ஆனால் பார்க்கிங்கில் நிறைய பேர் சொதப்புவாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா போனஸில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டும் வாங்கணும். அப்போ அதையும் நீங்களாம் உஷாராக இருந்துக்கணும். ஏன்னா நான் இந்த விஷயத்தை அனுபவிச்சிருக்கேன். ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம்தான். ஏன்னா மற்றவங்க பொருளை நம்ம டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும். இல்லைன்னா அரபிக்காரன் வச்சு நம்மளை செய்ய செய்யின்னு செஞ்சுருவான். ஞாபகம் வச்சுக்கோங்க. காசே கொடுக்க மாட்றாங்க. ஆள் கடிக்கல ஆள் கடிக்கல, கச்சா கொடுப்பேன் கச்சா கொடுப்பேன் கடிச்சா கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கோம். வேர்வை சிந்தி வேலை செய்கிறோம் இல்லையா நைட்டில் கூட. டிரைவர் லைஃப்டா அப்படி தான் இருக்கிறோம். இன்றைக்கி வியாபாரம் நடக்கலை, ஆனால் வேலை மட்டும் நல்லா நடந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ ஜி ஃபேம், இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ராஜா ப்ரோவை ஐயோ வாய் கொள்ளுறதே ராஜா ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கூப்பிட்டுட்டு கிளம்புறோம். எங்கே அப்படின்னா கூப்பிட்றதுக்காக கிளம்புறோம். ஐயோ மறுபடியும் மறுபடியும் கொள்ளுறதே. ஸோ அவரை கூட்டிகிட்டு ஏர்போர்ட் விட்றதுக்காக போகணும் ஜி ஃபேமே. ஸோ இந்த வைப்பரை வேறு கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஸோ இன்றைக்கி அது க்ளீன் பண்ண முடியுமா தெரில. ரூம் மட்டும் நான் வேறு கிளம்பிட்டேன். ஸோ அதை வந்து தான் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்புறம் ஃபுட்டு டெலிவரி ஓட்டணும். இன்றைக்கி என்ன இது இன்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் ஜி ஃபேம். ஸோ இப்படியே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னால் இன்கம் எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ அதனால் அடுத்தடுத்து இனிமேல் நம்ம மறுபடியும் இன்கம்மை கொஞ்சம் அதிகரிக்க பார்க்கணும். வீட்டுக்கு சேவிங்ஸ் பண்ணி அனுப்பணும், கஃபீலுக்கு கொடுக்கணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது ஜிஃபேம். ரொம்ப கடுப்பாக இருக்குது. மாதத்தில் பாதி மாதம் இப்படியே ஓடு ஓடுன்னு ஓடி போய்கிட்டு இருக்குது. என்ன தான் நடக்குதுன்னே ஒன்றுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குதுங்க. வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு முதல்ல அதே டென்ஷனில் ஒரு டீயை வாங்கிடுவோம். ஏன்னா ஒன்றுமே புரியலையே, அதனால் வாங்க ஜிஃபேம் போவோம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ டே பை டே ஏதாச்சும் ஒரு கண்டென்ட்லேயே சேஞ்சஸ் கொடுக்க நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நான் பல வருஷமாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? என்னங்க பண்ணுறது? ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம், ஏதாவது ட்ரை பண்ணுவோம். மனுஷன் வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆயிடுறோம் அப்படின்னா ஏதோ ஒரு கட்டத்தில் அப்படியே ஸ்டக் ஆகிடுறோம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஸோ let's என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு பரோட்டா கார்னர் போயிட்டு ஒரு டீயை சாப்பிட்டு வந்துடுறேன், இருங்க. ஸோ ஜி ஃபேம், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி இருக்கிறோம். மறுபடியும் வீட்டு பக்கம். எதுக்குடா வீட்டு பக்கம் மறுபடியும் ஓடுற அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்ரோலுக்கு நம்ம காசு எடுக்கவே இல்லை வீட்டிலேருந்து. ஸோ அதனால் அதை எடுத்தாகணும்ல. ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு கையில் ஒன்று கூட இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். டீ மட்டும் வாங்கி வச்சாச்சு. அண்ட் தலைவர் வந்து எனக்கு இட்லி தோசை எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுங்க, வாங்கி வைங்க அப்படின்னாரு. ஸோ அதே மாதிரி அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சிட்டோம். ஸோ இப்போ நேராக போவோம். கேஷ் மட்டும் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்ல வேளை ரொம்ப தூரம் வரல. ஸோ இதில் வந்து நார்மல் தான், அதனால் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி கண்ணாடியை தொடச்சிக்கும், எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். அதனால தான் வாங்க ஜிஃபேம். ஸோ ஜிஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அவர் உள்ளே போயிட்டாரு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே அழகாக அப்படி இதை விட்டு வெளியே வந்து சூப்பராக ஒரு நிழலில் வந்து தேட போகிறோம். Because order ID on பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அப்படியே இதே நிழலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வெயிட் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இருங்க இங்கே வேணாம், முதல்ல போட்டால் எப்படியும் ஏன்டா இங்கே நிறுத்தணும் அங்கே நிறுத்தணும்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. இல்லை ஒரு வேளை மரூர் வந்தாப்புலன்னா, அதாவது டிராஃபிக் போலீஸ் வந்தாப்புலன்னா இல்லைன்ட்டா ஃபைனை போட்டு அவர் பாட்டுக்கும் போயிடுவார். ஸோ வாங்க நம்ம அப்படியே அழகாக இப்போ மேலே ஏறி டக்கு டக்குன்னு போயிட்டு ஒரு யூட்டன் அடித்து சிக்னல் வந்து ஒரு மூலையை பிடிச்சி நின்றுக்கும். ஓகேவா? அந்த டவர் தெரியுதுல, அதுக்கு பக்கத்தில் போய் நம்ம நின்றுக்கலாம். அங்கே போய் நின்றுக்கிட்டு ஆர்டர் வந்து ஆர்டர் கூடிடுவோம். அண்ட் இன்றைக்கி போடக்கூடிய வீடியோ வேறு எடிட் பண்ணோம். ஸோ அதை அப்படியே அப்படியே எடிட் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? ஸோ வாங்க ஜிஃபேம் போகலாம். ஸோ ஜிஃபேம் அகெயின் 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 வந்து பார்த்தீங்கன்னா அதே மாலுக்கு யூட்டன் அடித்து மறுபடியும் ஓடி வந்துட்டேன். முடியலடா சோளமுத்தா, முடியலை, எருகுது இடி மாலா, பேனை 12ஆம் நம்பரில் வையி அப்படின்ற மாதிரி பாத்ரூம் வந்துருச்சுங்க. அதனால் இப்போ போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடும், வயிற்ற கலக்கிருச்சு. ஏன்னா மார்னிங் எந்திரிச்சு இவரை கூப்பிட்றதுக்கே அப்படியே ஓடி வந்துட்டோம். அப்புறம் கஃபீல் வச்ச வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய இருந்துருச்சு. ஸோ இப்போ அப்படியே இங்கே பார்க்கிங்கை போட்டுட்டு குடு குடுன்னு நேராக வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவோம். போயிட்டு வாஷ்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலாம் வாங்கோ. ஓகே, ஸோ மாலுக்குள்ளே வந்தாச்சு. எல்லாம் அப்படியே கடைகள்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. செக்யூரிட்டி கிட்ட கேட்டேன், சார் வாஷ்ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு. கிட்ட போயிட்டு அப்படியே லெஃப்ட் எடுந்தாங்க. எஸ், இதோ இங்கே இருக்குது, போர்டு போட்டிருக்கேன். Let's go, வாங்க போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு குடு குடுன்னு ஓடி வரலாம் ஜிப்பேன். அப்புறம் ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. வாஷ்ரூம்லாம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பக்காவாக கிளியராகி வெளியே வந்துட்டேன். டக்குன்னு பார்த்தா என்னோடய சாவி வந்து உள்ளே வாஷ்ரூம்லேயே வச்சுட்டோம். ஐயோ, ஸோ இது வந்து பெரிய சம்பவம். வாங்க குடு குடு ஓடுவோம். ஓடி போயிட்டு நம்ம முதல்ல எடுத்துகிட்டு வரலாம். ஐயோ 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 ஐயோ, யாரோ தூக்கிற போராடுக்க சாவியை, சோலி முடிஞ்சிடும். தூக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எங்கே செக்யூரிட்டி கொடுப்பாங்க, கேமராலாம் இருக்குது, எங்கத்தான் அப்படி தூக்கிட்டு போயிட போகிறானுங்க. ஆனால் இந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. கேர்லெஸ்ஸாக இருக்கிறது அப்படிங்கிறதோட ஞாபகம் மறதி. ஏர் பியூரிஃபை எங்கே எங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ஏர் பியூரிஃபைலாம், ஏர் பியூரிஃபையா இல்லை ஸ்மோக் டிடெக்டரான்னு தெரியலையே. எஃப்எம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பேக் டு our form அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னு ஒன்றும் சொல்ல முடியாது, அப்படியே வண்டியில் தான் உட்காந்துருக்கேன். இதுதான் ஃபார்மு. ஸோ எவ்வளோ பேர் வந்து ஆர்டருக்காக மணி வந்து 10 கிட்ட ஆக போகுதுங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்குதுங்க ஐஃபோன். ஓகே, ஸோ எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த பக்கம் ஜாஹிஸ் ஆப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட விட்டுட்ருக்கேன். அதுவும் சர்ச்சிங்லேயே இருக்குது. எங்கடா போச்சு அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா போஸ்டேஜ் ஓப்பன் ஆகுது.
இந்த இங்கே இருக்குது. ஸோ இப்போ இதையும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இந்த பக்கமும் சர்ச் ஆகிட்டு இருக்குது. ஏதாவது ஒன்று வந்துடாதான்னு ஒரு தான் பார்ப்போமே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த ஒரு ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸ் ஆனில் இருக்குது. ஸோ ரெண்டில் எது வருதோ தூக்கிட்டு போகலாம். இது
ஸோ ஜிஃபேம் லிட்ரலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் உட்காந்துருக்கேன். ஸோ மணி வந்து இப்போ 11 ஆயிடுச்சு. ஸோ 1 ஹவருக்கு மேலே ஆகுது. இங்கே உட்காந்து வீடியோ எடிட் பண்ணி முடிச்சிட்டேன், அப்லோட் பண்ணி முடிச்சிட்டேன், தம்ப்நெயில் செஞ்சு முடிச்சிட்டேன். நம்மளே கொஞ்சம் தம்ப்நெயில் பண்ணலான்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நம்ம தம்ப்நெயில் செய்கிறவர்கிட்ட சொல்லியிருந்தோம். ஸோ அவர் வந்து சண்டே தான் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி நம்மளே தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ஒர்க்கையும் முடித்தேன். ஸ்டில் இன்னும் இங்கே தான் உட்காந்துருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உட்காந்த இடத்துல எனக்கு அப்படியே தூக்கமே வந்துச்சு. அப்படியே உட்காந்துட்டே படுத்துட்டேன். அனல் அவிச்சு தள்ளுது அப்பா. இப்போ தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்போது ஏசியை கொஞ்சம் போட்டேன். சரி லைட்டாக கூலிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கார் இருக்குது, எல்லாம் இருக்குட்டு இருக்கா, ஏசியை போட்டு பெட்ரோல் இப்படியே நம்ம ஊதி தள்ளிட முடியாதுல்ல, அதுவும் ஒன்று இருக்குது. வீட்டில் சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அது வேற போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும் சாப்பாட்டுக்கு. ஸோ சேட். வெயிட் பண்ணுவோம், வாங்க கிளம்புவோம். மார்க்கெட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையான காய்கறி அது இதுன்னு சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. தண்ணி இல்லை. அண்ணா சொன்னிச்சு நீ வண்டி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுற, அப்புறம் நான் எப்படி வாங்குறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ போயிட்டு சாப்பாடுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் பார்ப்போம். ஜிஃபேம் ஆர்டர் அப்படியே மந்தமாக போயிட்டு இருக்குதுங்க. ஆட்டு மந்த மாதிரி அப்படியே மந்தமாக போயிட்டு இருக்கு. Let's go, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் ஜிஃபேம். எவ்வளோ நேரம் இங்கேயே வெயிட் பண்ணுறது? லொக்கேஷனை சேஞ்ச் போடுவோம். அங்கே பாருங்க, உக்காந்தவங்க எல்லாம் இன்னும் அந்த பைக் வச்சுட்டு உட்காந்தே தான் இருக்கிறாங்க. எல்லாம் எடுத்து போட்டு நிழலுக்கு போயிட்டாங்க. இங்கே ஒரு வண்டி நிற்கிது. ஸோ இப்படி ஒரு நிலைமை பார்த்துக்கோங்க நீங்களே, ஓகேவா?
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். சென்னை ஸ்பைஸ்க்கு போனேன், தோசை சாப்பிட்டேன். அண்ணனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் வாங்கினேன். ஸோ வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ அண்ணனை வந்து தக்காளியெல்லாம் வெட்டி வை அப்படி இப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒரு கம்ப சுற்றுற வேலையா, அதை நீயே வந்து பண்ணலாம், <laughs> நீயே வந்து வெட்டு அப்படின்ட்டுருச்சு. சரி ஓகே வர அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நேராக போகிறோம். என்ன சரி கம்ப சுற்றுறன்ற பாருங்க. நேராக போயிட்டு என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த இது பண்ண போகிறோம். அதாவது தக்காளி சட்னி போட்டு நல்லா தொக்கு மாதிரி வச்சு முட்டையை உடச்சி ஊற்றுவாங்களா அது மேலே. ஸோ அந்த ரெசிபி வந்து சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது செய்யணும். அப்புறம் டைம் ஆயிடுச்சு. ஸோ சமைக்கிறதுக்கே இப்போ டைம் கரெக்டாக இருக்கும். டக்கு டக்குன்னு போகிறோம், சமைக்கிறோம். ஏன் இன்றைக்கி ஆர்டர் வரல அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா லீவு நாளுங்கிறதால எல்லாருமே தூங்கி எந்திரிச்சு லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை ஆர்டர் பண்ணுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. லட்சம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டே பை டே வந்து இந்த இன்கம் கம்மியாக தான் நம்ம சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம். எப்படியாவது சேர்த்து சம்பாதிக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லி மண்டைக்குள்ளே 1008 பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்குது. ஜிஃபேம் உங்கள் அன்பு ஆதரவு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ அந்த ஒரு சப்போர்ட் இருக்கிறதால தான் ஓரளவுக்கு இங்கே சவுதியில் நான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்க முடியுது. ஸோ யாருக்காவது சவாரி போகணும், இன்னும் துர்க்கி ஜாம் வாங்கல நீங்கள் அப்படின்னா, உங்களுக்கு துர்க்கி ஜாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஜிஃபேமே, காலி ஆகிறதுக்குள்ளே. அப்புறம் ஏர்போர்ட் போகணும், ரியாத்தில் எங்கேருந்து எங்கே போகணும், இல்லை ஒரு இடத்துலேருந்து பொருள் எடுத்து வந்து கொடுக்கணும் போகணும் அப்படின்னா கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையுமே இல்லை ஜிஃபேம்.
ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ குளிச்சுட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆயாச்சுங்க. அப்படியே உடம்பு இப்போ எப்படி தூரமாக இருக்கும்.
தண்ணி சும்மா திறந்து விட்டாலும், ஜில்லு தண்ணி திறந்து விட்டாலும் அனல் மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அப்படியே சுட சுட தண்ணியில் அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே வித விதப்பாக ஆயிடுச்சு இப்போ. ஸோ இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி இருக்குது, இது பத்தாது, இன்னும் 2 தக்காளி எடுத்து போட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு இன்றைக்கி இப்போதைக்கு நைட்டுக்கும் அப்படியே சொல்லி தேறிடும். இதெல்லாம் எடுத்து எல்லாம் வெட்டி வெட்டி வச்சுட்டு இந்த முட்டை தொக்கு, இந்த முட்டை போட்டு தக்காளி சட்னி வைப்பாங்கல்ல, அது எப்படி வைக்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஸோ ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணிட்டே இருங்க. இன்னும் நான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு பாருங்க. ஓகேவா? Let's go, நம்ம இப்போ அதை ரெடி பண்ணலாம் வாங்க. ஃபேம், நம்ம முட்டை தொக்கு வைக்கிறதுக்கான எல்லா ஐட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். முதல்ல 4 தக்காளி, 2 வெங்காயம், 3 பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சைடில் எடுத்து வச்சுக்கோங்க, கடுகு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே சட்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை கொஞ்சோண்டு ஊற்றி கடுகு போட்டு விட்ருவேன். அதுக்கப்புறம் நேராக வெங்காயத்தை போட்டுருவேன். அதுக்கப்புறம் நேராக அதை போட்டுருவேன். நேராக பச்சை மிளகா போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா என்னடா சேர்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா வெறும் மஞ்சத்தூள் சேர்த்து மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்து விட்டு அவ்வளோதான். அப்படியே மிக்ஸ் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டோம்னா எண்ணெய் விட ஆரம்பிச்சு, எண்ணெய் விட ஆரம்பிச்ச உடனே உப்பு போட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு 4 முட்டை அப்படியே அழகாக அப்படியே மேலே போட்டிங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இதுதான் ரெசிபி. இருந்தாலும் காட்டுறேன் வாங்க. முதல்ல அங்கே எண்ணெயை ஊற்றுவோம், எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணுவோம் இருங்க.
ஓகே, ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டாயிற்று. ஸோ இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா இப்போ வணக்கிட்டு கொஞ்சம் செவந்த உடனே, செவந்தோன்னு அவசியம் இல்லை, பச்சை வாடை போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அந்த இது தக்காளி தூக்கி கொட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இதிலே கருவேப்பிலை போட்டு கிண்டணும்னா கூட நம்ம கிண்டிக்கலாம். ஆக்சுவலாக அதுவுமே வந்து நல்லா தான் இருக்கும். பச்சை மிளகா மட்டும் தக்காளி போட்டதுக்கப்புறம் நான் போடுவேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படி அழகாக ஓடி போயிட்டு இந்த தக்காளி தொக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? குடு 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 குடு. அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கருவேப்பிலை டீசெண்டாக எடுத்துகிட்டு போய் அதில் அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். ஓகே, எடுத்தாச்சு. டிகி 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 டிகி. ஓகே, கருவேப்பிள்ளை அந்த அதோட வாசனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சூப்பராகவும் இருக்கும். ஓகேவா? ஓகே, இது இப்போ வதங்கட்டும். இந்த மாதிரி சட்டி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். Because நல்லா அப்படி பரவலாக இருக்கா. இது மாதிரி சட்டியில் வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்புன்னு எந்த குழம்பு வச்சாலும் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா பரவலாக இருக்கிறதால கிண்டலாம், நல்லா கொதிக்கும், கறிக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ நல்லா உருண்டு உருண்டு கொதிக்கும். ஓகேவா? அது என்னடா உருண்டு உருண்டு கொதிக்கும் அப்படின்றீங்களா? எனக்கே தெரில, வாயில வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் வதங்க விடுவோம். வதங்க விடனோடனே பச்சை மிளகா தூக்கி, சாரி, நம்ம அந்த தக்காளியை தூக்கி போட்டுருவோம். அப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் உங்களுக்கு காட்டுறேன். சரி ஃபேம், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ஃபேன் ஆஃப் பண்ணுமா? ரைஸ் உள்ளேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கச்ச கச்சான்னு ஈத்து கடாசு எல்லாத்தையும் அது அதனால் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கி வந்துருச்சு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த கலர்லேயே. இப்போ அழகாக நம்ம வச்சிருக்கிற இந்த ஐட்டத்தை தூக்கி உள்ளே போடணும். அதாவது தக்காளியை சொன்னேன். இப்போ எல்லாம் வெளியே போயிடுச்சா? இது கழுவுறதுல போடை. இப்போ இதை நல்லா நம்ம ஒரு ரொம்ப அதிகமும் இல்லாமல் ரொம்ப கம்மியும் இல்லாத ஒரு ஃப்ளேமில் வச்சு இதை இப்போ நம்ம நல்லா இதை ரெடி பண்ணணும். ஜீஃபம் கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு அதை அழகாக இப்போ இதுக்கு மேலே நம்ம இன்னொரு விஷயத்த பண்ணணும். ஏன்னா எரியிற நெருப்பு மேலே எண்ணெயை ஊற்றினா நல்லா கபகபான்னு எரியும்னு தெரியும். கொதிச்சுக்கிட்டு இருக்கிற அடுப்பில் இருக்கிற இது எது மேலேயுமே உப்புகள் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு அதை பிடிச்சிக்கும், அதை குழைய வைக்கும். அதெல்லாம் வெங்காயத்தில் நம்ம யூஸ் பண்ணுறது. ஆக்சுவலாக நான் அப்பயே போட்டிருந்துருக்கோம், நான் போடலை. ஓகேவா? அப்படியே அழகா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ நினச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, கொஞ்சோண்டு எடுத்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே போட்டுக்கோங்க. நான் போட்டுட்டேன், அது உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா? சூப்பர். இப்போ இது என்ன பண்ணணும்னா பரப்பி விட்டாச்சா, கரண்டி எடுத்து இப்போ சாரி இதை மூடி எடுத்து மூடி வச்சிருவோம் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சில்லி பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல. இப்போ இதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி குத்தி விட்டுக்குங்க. தக்காளி நல்லா குழையணும். நான் போட்ட தக்காளி கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. தக்காளி சட்னிக்கெல்லாம் வச்சுக்கலாம், அதை நல்லா அந்த ஒரு இது இருக்கணும் அதில், என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் குழ குழன்னு உள்ள தக்காளிலாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா பழுத்த தக்காளிலாம் போட்டோம்னா. இனிப்பு தக்காளியை தான் கொஞ்சம் போடணும், இல்லைனா புளிப்பு தக்காளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப புளிப்பாகவும் போட்டக்கூடாது. இனிப்புங்கிறதும் ரொம்ப இனிப்பாகவும் போட்டுறாமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அது ஒரு டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கு தான் 4 தக்காளினா 2 வெங்காயம். என்ன சைஸில் தக்காளி எடுக்கிறீங்களோ அதே சைஸில் வெங்காயம் அப்படி சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ அழகாக அது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே லைட்டாக தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு முட்டையை ஊற்றி விட்டு அடுப்பு இருக்கிறதுல லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா முட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக இன்க்ரீடியன்ஸும் நமக்கு தேவைப்படாது. டைம் எடுத்துக்கும், அது பேச்சு வேறு. ஆனால் பொருள் அதிகம் தேவைப்படாது. இருக்கிற பொருள் வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு தான் இது. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு தேவையான பதம் வந்து கிடைத்து விட்டது. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணணும்னா லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டா போதும், ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. அவ்வளோதான். இந்த பதத்துக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப அதிகமாக ஊற்றிடவே கூடாது. இது என்ன பண்ணணும்னா அழகாக அப்படி குழப்பி விட்டுக்கோங்க. ஓகேவா? இப்படி குழப்பி விட்டுக்கிட்டு சூப்பராக வச்சுட்டோம்னா இப்போ அது கொதிக்கிறது நின்றுடும். ஓகேவா? இப்போ இப்படி பரப்பி வச்சுக்கோங்க. லைட்டாக கொதி விடுதா? கொதி விட்டுருச்சு. சூப்பர். இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேமில் இப்படி வச்சுக்கோங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டையை போட்டாச்சு, பார்த்துருப்பீங்க. நம்ம வாங்கின முட்டை வந்து பார்த்திங்கன்னா டபுள் கருவு, டபுள் கருவு முட்டை. அப்படியே அந்த கருவு பாருங்க, இந்த இடத்துல அப்படி பரவி இருக்கு. வெள்ளது இங்கேயும் வெள்ளை இது அந்த பரவி இருக்கு. வேறு வழி இல்லை, அப்படியே சட்னி கூட எடுக்கும்போது அப்படி அப்படி எடுத்துக்க வேண்டியதான், கரண்டியை வச்சு சூப்பராக இருக்கும். That's it. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அழகாக அப்படி மூடி வச்சுட்டா போதும். லோ ஃப்ளேமில் அது பாட்டுக்கு வேவும். இன்னும் கூட முடிஞ்சால் லோ பண்ணிக்கலாம். அவ்வளோதான், லோ பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் ஜிஃபேம். That's it. இதுதான் சட்னி. இப்போ கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அப்படியே பூ போல் போட்டு விட்டுருங்க, சூப்பராக இருக்கும் ரைஸ் கூட. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முட்டை தொக்கூஸ் ரெடி.
எப்படி அல்டிமேட்டாக இருக்கா? சூப்பர். அப்போ இப்படி வச்சு பாருங்கள், இப்போ திங்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஜிஃபேம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த அடுப்பு இப்போ என்ன பண்ணுறோன்னா அதை அழகாக ஒரு ஏற்றி ஏற்றிட்டு இப்படி இறக்கணும். அது என்ன தெரியல, எனக்கு ஒரு பழக்கம், ஆஃப் பண்ணும்போது ஏற்றிட்டு இப்படி பண்ணுவேன். ஸோ சூப்பராக ரெடிங்க. ஆனால் இப்போ இங்கே சம்பவம் நடந்தது என்ன தெரியுங்களா? ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த இது இல்லை, என்ன சொல்லுவாங்க, கொத்தமல்லி தவை சொல்லுவாங்கள்ல, அது கிடையாது. இப்போ வாங்கிட்டு வரணும். அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் எங்கேயும் வெளியே போகிறதுக்கு மனசே இல்லை. இப்போ ரைஸ் வச்சுருக்கோம், வாங்க இதை கழுவிட்டு ரைஸை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி விட்ருவோம். சூப்பராக சாப்பிட்றதுக்கு உகந்த தக்காளி தொக்கு ரெடி. முட்டை ஓகேங்களா, முட்டை சாலான்னு வச்சுக்கலாம், இல்லை தக்காளி சட்னி சாலாம், என்ன வேணாலும் அதுக்கு பேர் வச்சுக்கலாம். நம்ம வைக்கிறது தானே, பார்த்துங்களா விடுங்க. சரி வாங்க, இதை இப்போ கழுவி அடுப்பில் ஏற்றிடுவோம் ஜிஃபேன். பாப்பா சூரியனே சூரியனே சூரியனோ எப்படி அடிக்குது பாருங்க. வண்டியில் அடித்து வண்டியோட சீட்டில் அடித்து மொத்தமாக காலி பண்ணுது ஜிஃபேன். ஸோ மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா 5:30 ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ராஜா ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்றதுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். அண்ட் ஏசி போட்டுக்கோம், கொஞ்சம் ஏசி வண்டி சில்லுன்னு ஆக்கிறதுக்காக. ஆஹா, ஜேசிபி ஓட்ட ஜேசிபி எப்படி இங்கே உள்ளே வந்துச்சு? ஓ, பொருள் ஏதோ இறக்கி ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த பக்கம்லாம் வீடு கட்டிகிட்டு இருக்காங்களே, சிமெண்ட்டு மூட்டைங்க. ஆமாம், சரி ஓகே, அப்போ நம்ம வேறு ரூட் வழியாக பூந்து ஓடிடலாம். சஜய் ஃபேம், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவரை இறக்கி விட்டுட்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரத்தை பார்க்கணும். ஏன்னா காலையிலேருந்து வெயிட் பண்ணோம், எதுவும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டில் சமைக்கிற வேலை அது இதுன்றதால வந்து அது முடிச்சிட்டோம். அண்ட் என்றைக்குமே ஏதாவது ஒரு இன்கமாவது அந்த கடவுள் எனக்கு கொடுத்துருவான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்கம் கூட கொடுக்கல அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஒரு வியாபாரம் கூட ஆகல. காலையிலேருந்து ஒரு டெலிவரி ஜாய்ஸில் கூட ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன், அதில் கூட நமக்கு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா வரலன்றதை நினைக்கக்குள்ள ரொம்ப கஷ்டம். வாங்க, ஏதாவது ஒன்று அந்த ஆண்டவன் கொடுக்காமலா போயிடுவோம், பார்த்துக்கலாம் விடுங்க. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிட்ஜை ஏறி சர் சர் சர்னு சர்னு இப்போ ஊருக்குள்ளே கிளம்பிட்டு இருக்கோம். சூரியன் கரெக்டாக இறங்குற டைமுங்கிறதால கண்ணு மேலேயே அடிக்குதுங்க. ஃபோனை வச்சு இப்போ நான் அப்படியே மறைச்சிட்டு இருக்கேன் வீடியோ எடுக்கிற சாக்கில். அப்படியே பாலத்துக்கு மேலே இருக்கோம் இப்போ நம்ம. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஜசீரா மால், வேறு மால் என்னன்னு சொல்லி தெரியல, பேர் அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு போர்டிலலாம் போட்டிருந்துச்சு. எனிவே, ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக போவோம். அப்படியே பாலத்துலேருந்து கிட்டே இறங்கி கொஞ்சம் தூரத்தில் போகணும். ஆக்சுவலாக அங்கே தெரியுற அந்த ஊசி டவர் இருக்குல்ல, இங்கே தெரியும் பாருங்கள். ஸோ அந்த ஊசி டவருக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆக்சுவலாக அந்தாண்ட தான் இருக்குது, அதை தாண்டி தான் நம்ம போகணும். வாங்க நேராக போவோம். அவரை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு சாயந்தரத்துக்கு மேலேயாவது சிப்ஸ் ஏதாவது ஆர்டர் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ தலைவர் இந்த கொஞ்ச நேரத்தில் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஏன் உங்களுக்கு ஒரு பார்க்கிங் கிளாஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இது. சவுதி அரேபியாவில் நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இஷ்யூ நிறைய பேருக்கு இருந்தது, புதுசாக வந்த டிரைவருங்களில் இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இஷ்யூ என்னன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பார்க் பண்ணும்போது இப்படிக்கா வந்து இப்படியே டேரெக்டாக மூஞ்சி உள்ளே விட்ட மாதிரி ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்க் பண்ணிடுறாங்க. அண்ட் இது அப்படி தான் விட முடியும். Because இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ராஸாக போடுற பார்க்கிங், ஸ்ட்ரைட் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிவர்ஸில் எடுத்து போடுவாங்க. ஆனால் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சொதப்புறாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு
கொஞ்சம் நல்லதாக அதை பார்த்து அந்த ரிவர்ஸ்லாம் நல்லா பழகிட்டு வாங்க புதுசாக வரீங்க அப்படின்னா. ஏன்னா நம்ம எடுக்கக்குள்ளே போகக்குள்ளே இப்படி பாருங்க, இப்போ ரிவர்ஸில் எடுக்கிறாங்க இவங்களாம் பர்ஃபெக்டாக கிட்ட எவ்வளோ நம்மளுக்கு இடம் இருக்குது, இங்கே எவ்வளோ அகலம் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து எடுக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் சில பேரில் இப்போ நீங்கள் சொல்லலாம் பார்க்கிங்லாம் ஒரு விஷயம்னு, அதெல்லாம் பெரிய ஒரு விஷயமா பேசாதப்பா நீ அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் சொல்லுவீங்க. நான் பார்த்துருக்கேன், வண்டி நல்லா ஓட்டுவாங்க, ஆனால் பார்க்கிங்கில் நிறைய பேர் சொதப்புவாங்க. வண்டி நல்லா ஓட்டுவாங்க, ஆனால் வண்டி ரிவர்ஸ் எடுக்கிறதுல நிறையா சொதப்புவாங்க. இதை நீங்களே ஒத்துக்கிறீங்களா இல்லையன்றதை மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ வாங்க இப்போ வந்துட்டு இதுதான் அந்த ஒரு இது. நான் தேவையில்லாமல் வண்டி ரிவர்ஸ் எடுக்கிறேன்ட்டு அங்கேருந்து அப்படியே லேட்டாக நம்ம வளைச்சி இவங்களில் ஏதாவது ஒரு உரசிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கும் செலவு உங்களுக்கும் செலவு. கஃபீல் கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா போனஸில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டும் வாங்கணும். அப்போ அதையும் நீங்களாம் உஷாராக இருந்துக்கணும். ஏன்னா நான் இந்த விஷயத்த அனுபவிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக கால் வந்துருச்சு, நம்ம சவாரி வந்திருக்கவங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இது நிறைய விஷயங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சிருக்கேன். ஸோ நோ பார்க்கிங்காகவே வண்டியை இந்த லைனுக்குள்ளே நம்ம கரெக்டாக ப்ராப்பராக போடலனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 150 ரியால் ஃபைனு. இது எப்பவுமே அடிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் எப்பயுமே வந்துட்டு ஃபைன் அடிச்சிட மாட்டாங்க. அந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் சுற்றும் பொழுது பார்த்தாங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா போட்டுருவாங்க. அண்டு நோ பார்க்கிங் இருக்குது, அதாவது ஹேண்டிகேப்டுக்குன்னு அந்த பார்க்கிங் ஒதுக்கி இருக்குன்னா அதையும் விட்டுருங்க தயவு செஞ்சு. அதுலேயும் நிப்பாட்டினீங்க அப்படின்னா ரொம்ப அதுக்கப்புறம் ரிஸ்க்கு, அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் அடிச்சிருவாங்க ஜி ஃபேம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம்தான். ஏன்னா மற்றவங்க பொருளை நம்ம டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும். இல்லைன்னா அரபிக்காரன் வச்சு நம்மளை செய்ய செய்யின்னு செஞ்சுருவான், ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைவர் அங்கே நிற்கிறாரு போல இருக்குது, நம்ம போகலாம். இப்போது போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஃபோனை வேறு நான் உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி எதுவும் சாப்பாடு கீப்பாடு வர வச்சாரா என்ன ஏதுன்னு கூட நமக்கு தெரியல. பட்டு எனிவே ஸோ வாங்க நேரடியாக குடுக்குடுன்னு ஓடுவோம், போயிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்துடுவோம். பெட்ரோல் வேறு இல்லை ஜிஃபேம், போகிற வழியில் பெட்ரோல் வேறு போடணும். வாங்க போட்டுக்கலாம் நம்ம போகிற வழியில். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கி விட்டாச்சு. தலைவர் வந்து நான் நடந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கே போயிட்டு இருக்காருன்னு தெரியல. ஸோ இந்தாண்ட தான் இருக்காரு. இந்த ஒத்தே மாலுக்கு போகணுமா அவரு, because அங்கேருந்து ஒரு ரூம் பார்ட்னர் வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து நான் சாவி வாங்கிட்டு போய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே நீங்கள் அப்புறம் அங்கேருந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து சிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி ஆன் பண்ணிட்டோம். இப்போ இங்கேருந்து ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா நேராக பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான் ஜிஃபேம். ஸோ இப்போ வந்து நம்ம டேரெக்டாக போகிறோம், யூட்டன் அடிக்கிறோம், கிளம்புறோம் ஜிஃபேம். வாங்க போகலாம். ஜிஃபேமே நம்ம ரூம் காசு கேட்கறதுக்காக தாங்க வந்திருந்தோம். ரூம் காசே கொடுக்க மாட்றாங்க. ஆள் கடிக்கல ஆள் கடிக்கல, கச்சா கொடுப்பேன் கச்சா கொடுப்பேன் கடிச்சா கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கோம். என்னன்னு சொல்லி தெரியல. இந்த துணி கடை தான் இவங்க கஃபில்து. அப்படியே ஒரு அந்த பையன் இதில் தான் வேலை செய்கிறாப்புல. நான் ஆள் கட்சா கொடுத்துட போகிறேன்ப்பா, ஆள் கட்சா கொடுத்துட போகிறேன்ப்பா, நான் என்னப்பா பண்ண போகிறேன் அவன் பணத்தை வச்சுட்டு அப்படின்றாரு. அது எனக்கு புரியுது, நீங்கள் ஒன்றும் பண்ண மாட்டீங்க பணத்தை வச்சுட்டு. பட்டு தேவையில்லாத நம்மளுக்கு அதில் வந்து மனஸ்தாபங்கள் வருது. எனக்கு தேவைப்படுதுடா, ஏன்டா ஒரு நைட்டு முன்னாடி தான்டா கொடுத்தேன், மறுநாள் நைட்டு காசு கேட்டால் நான் செலவு பண்ணிட்டேன்னா 300 ரியால் ஓவர் நைட்டில் நீ செலவு பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா போயிட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஓவர் நைட்டில் 300 ரியால் நானே செலவு பண்ணதில்லை, என்னன்னு சொல்கிறது. சரி வாங்க பார்த்துக்கலாம், ஏதோ நமக்குன்னு இருந்தது அதான் இருக்கும். ஏதோ ஆர்டர் வருதான்னு பார்த்துட்டு போவோம் வாங்க. அல்தரிஸ் பங்க்கில் வந்துட்டு பெட்ரோல் போடுறதுக்கான டைமு வந்து விட்டதோ. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக நம்ம வந்து ஒரு 40 ரியாலுக்கு பெட்ரோல் போட சொல்லியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக
This is empty tank வந்து கிட்டத்தட்ட எம்டி ஆக போகுது. அண்ட் இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு ஆர்டர் கூட வரல. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒன்றும் ரிசீவ் ஆகலை. அண்டு அந்த இடத்துக்கு நம்ம போய் வெயிட் பண்ண போகிறோம். இங்கே ஒரு எல்லோ போர்டு தெரியுதா? இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். அங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு போக போகிறோம். ஏன்னா அங்கே தான் சிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணுறாங்க. அது வருது. கிட்டத்தட்ட இவன் என்ன பண்ணுறான், 26 ரியாலுக்கு ஏறிடுச்சு. சாரி, அதுக்குள்ளே 30 ரியாலுக்கு ஏறிட்டா. என்னடா இது, 16 லிட்ரு 20 லிட்ரு கூட வராதுங்க. என்னோட நம்பிக்கை அதுதான். பார்த்தீங்களா, 20 லிட்ரு கூட வரல. 40 ரியாலுக்கு 18.35 லிட்டர் தான் வந்திருக்கு. இவ்வளவு தான் இங்கிட்டு ஏறி இருக்கு. எனிவே பார்த்துக்கலாம் வாங்க ஜிஃபேம். ஸோ இப்போது அங்கே போய் நம்ம வெயிட் பண்ணுவோம், வர்ற ஆர்டரை அக்செப்ட் பண்ணுவோம். ஸோ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே விட்டாச்சுங்க. ஸோ இப்போ இங்கே விட்டுட்டு எங்கடா போகிறோம் அப்படின்னா, அண்ணனோட கஃபில் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டியூட்டி வச்சுட்டாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை கழுவுன்னு சொல்லி எனக்கு ஒரு டியூட்டியை வச்சு விட்டாங்க. டேய், நீ ஒரு வாட்டி வீட்டை கழுவி விட்டு வார வாரம் கழுவுறேன்னு நம்ம டீல் பேசியிருந்தோம், இப்போ இப்படி பண்ணுறியடா அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போது வீடு வேறு போய் கழுவ போகணும். அண்ட் இப்போ அண்ணனுக்கு அல்பைக்லேருந்து போய்ட்டு பர்கர் அது இதுன்னு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ அது வேறு வந்து வாங்குறதுக்காக இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ அதை போய்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன ஆர்டர் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். Because Saudi அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரொம்ப அதிகம். Like burger, pizza, sandwich, broasted chicken, வறுத்த கோழி, அது இதுன்னு இதெல்லாம் வந்து ஒரு ஹெவி மார்க்கெட் அதுக்கு இருக்குது. Let's see, அண்ணனை காணோம். அது இங்கிருந்து வருது அண்ணன். சரி ஓகே, வாங்க இப்போ நம்ம ஏறி கிளம்புவோம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அல்பைக் வந்தாச்சோ. எவ்வளோ பேர், எப்பா பா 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 பா, எல்லாம் அல்பைக் அல்பைக் அல்பைக்குன்னு ரொம்ப one of the famous Albaik. இவங்க சேல்ஸ் பண்ணுற ஒவ்வொரு டப்பாவும், அதாவது ஒரு டப்பா அல்பைக் விற்றாங்கன்னா, ஒரு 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 பாக்ஸ் சிக்கன் விற்றாங்கன்னா அதுலேருந்து ஒரு ரியால் வந்து பார்த்தீங்கன்னா டொனேஷன் பண்ணிவிடுவாங்க, சேரிட்டிக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அது எக்ஸாக்டாக உண்மைன்றது நமக்கும் தெரியல. Let's see, பார்க்கலாம் வாங்க, வாங்கிட்டு கிளம்புவோம். பில்லு கொடுத்தாச்சு, பயங்கரமாக கொடுத்துருக்கான். வாங்கிட்டு வந்து வீட்டிலே கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம எங்கடா போயிட்டுருக்கோம் அப்படின்னா மேலே மொட்டை மாடி கழுவுறதுக்காக இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகணும். ஸோ வாங்க நேராக மொட்டை மாடிக்கு போகலாம். இந்த வீட்டை கழுவ ஆரம்பிப்போம். இன்றைக்கி வியாபாரம் நடக்கலை, ஆனால் வேலை மட்டும் நல்லா நடந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வேணாம், செஞ்சுட்டு அப்புறம் சொல்கிறேன். அப்புறமா என்னடா சொல்லிட்டு செய்யலாமோ, பார்த்துக்கலாம் விடுங்க. வாங்க இப்போது நேராக வந்து பார்த்திங்கன்னா வீடு தலைவர் கதவு திறந்து வச்சுருக்காரு. நேராக மொட்டை மாடி போவோம். தண்ணி அடித்து ஒரு ஆள் தண்ணி அடிக்க அடிக்க ஒரு ஆள் டக்கு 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 டக்குன்னு இழுத்து கடாச்சிட்டு போயிடுவோம் நம்ம. ஓகேவா, வாங்க போகலாம். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்தாச்சு. இது ஆக்சுவலாக வீடு இல்லை, பக்கத்துலேருந்து அப்படியே மேலே போகிறது. அதனால் இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்கோம். ஸோ நேராக மேலே போய் மொட்டை மாடியில் போய் நம்மளோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தண்ணி கீழே வந்துகிட்டு இருக்கும் மெது மெதுவாக. அண்ணா அந்த பக்கம் இருக்குது, இன்னும் மோட்ரு போடல. மோட்ரு போட்டோன்னா செம வேகமாக வரும். ஸோ இந்த மொட்டை மாடி அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கழுவி முடிக்கணும். அப்புறம் அந்தாண்ட பாதி மொட்டை மாடி இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப பெரிய வீடு. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்து அப்படி போட்டு வச்சுருக்காங்க. டச்சு என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஒன்று ஒன்றா இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வைப்பர் அடித்து இழுத்தாகணும். வாங்க வைப்பர் போட்டு இதெல்லாம் இழுக்கணும். தண்ணி அந்தாண்ட போக விடக்கூடாது. பெரிய டாஸ்கே அதுதான் இப்போ எல்லாத்தோட தெரியுமா.
பாருங்க, எல்லாத்தையும் அப்படியே அந்த பக்கம் அடித்து தள்ளணும். அந்த சந்து வழியாக அப்படியே வெளியே விடாமல் அந்த பக்கம் அடித்து தள்ளணும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்குள்ளே இப்படி ஒரு வீடே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து வெறும் உட்டு தெரியுதா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. பனிப்பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கான ஒரு பாத்ரூம், ஒரு இரும்பு கொட்டா. இங்கேருந்து ஃபுல்லாக இழுத்து கடாசிட்டு இருக்கு. செம இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்வை சிந்தி வேலை செய்கிறோம் இல்லையா நைட்டில் கூட. டிரைவர் லைஃப்டா அப்படி தான்டா இருக்கும். ஓகேவா? வாங்க இதெல்லாம் இப்போ மடக்கி போடுவோம். இல்லை வேறு ஏதாவது இன்னும் ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்றாரா என்னன்னு சொல்லி தெரில. ஆக்சுவலாக அந்த பக்கம் பார்த்தீங்களா, அது ஒரு மொட்டை மாடி, இது ஒரு மொட்டை மாடி. ஆக்சுவலாக ஒரே வீடு தான். அப்படி மொட்டை மாடிக்கு நடுவில் இவங்க இப்படி ஒரு செட்டப் பண்ணி, அதுக்கு பாருங்கள் கிச்சன் பாருங்கள், சாரி கிச்சனுங்கிறேன், வாஷிங் மிஷின் வாஷிங் ஏரியா இப்படி ஒரு செட்டப் பண்ணி, செவுரு எங்கே இருக்குது தெரியுதா? அதுதான் செவுரு. இது நேராக இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே உட்டு ஒர்க்கு இப்படி பண்ணியிருக்காங்க தெரியுதா? அப்படியே உட்டு மாதிரி பண்ணி பியூபிலேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வீடு கட்டி முடிச்சிடுறாங்க. இதுதான் ஒர்க்கு, புரியுதுங்களா? இங்கே வீடு கட்டுற சிஸ்டமே ஒரு மாதிரியாக தான் இருக்கும்.
இல்லை, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டெக்கோ.
சோஃபாலேருந்து எடுத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக திருப்பி போட்டு இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அங்கங்கே ஃபுல்லாக செட்டப் பண்ணி முடிக்கணும். முடிச்ச உடனே நம்மளோட ஒர்க் வந்து டன் ஆகிடும் ஜிஃபேம். ஓகே வாங்க செட்டப்லாம் இப்போ மறுபடியும் நம்ம முடிக்கலாம் ஜிஃபேம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா டன் ஆகிட்ரு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இது பாருங்கள், ஸ்மார்ட். ஆமாம், இது ஸ்மார்ட் ஸ்மார்ட் ஸ்மார்ட். மூஞ்சி அப்படியே இப்படி தெரியுது பாருங்கள். இப்போது வார்ம், வாவ், ஆஃப், சூப்பர்ல. சரி ஓகே வாங்க ஜிஃபேம், இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டீல் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ சோறு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது சாப்பிட போகிறோம். ஸோ சோறு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற கேரளா கடையிலேருந்து சிக்கன் 65 வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இது கூட வச்சு சம்பவம் பண்ணிட வேண்டியதான். சோறு அடி சட்டியில் இருக்குது. ஸோ இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படியே ஓடிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும். சிங்கிள் ஆர்டர் கூட ஓட்டல. Because ஜாய்ஸ்க்கு நம்ம 118 ரூபா கொடுக்கணுமா, சரி அந்த போல் ஓட்டலான்ட்டு நான் ஓட்டாமல் ரிட்டன் வீட்டுக்கு வந்தது காரணமே அதுதான். என்னடான்னு பார்க்குறேன், ஒன்று மொபைல் மறந்து இங்கே வச்சுட்டு போயிட்டேன், அதில் தான் ஜாய்ஸ் இருக்குது. ரெண்டாவது ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் ஆகல. என்னடான்னு பார்த்தா ஐடி தூக்கிட்டான். ஏன்டான்னு கேட்டால், டேய் 135 ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு, அதை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டா. அடப்பாவீரா அநியாயம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லட்சம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளைக்கு போயிட்டு இப்போ அந்த பேமெண்ட்லாம் கட்டி நான் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்க்கணும். அண்ட் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கூலர் ஒன்று வாங்கணுங்க. அந்த ஒரு கூல் அந்த ஒரு அந்த வாங்கணும். அது இல்லாதனால தான் வந்து, அது இல்லாதனாலன்னு சொல்ல முடியாது, இப்போ இருக்கிற வெயிலுக்கு நம்ம ஆஃப் பண்ணிட்டு வெயிட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ நம்ம பாடியெல்லாம் ஹவுஸ் டிரைவராக இருந்து ஏசியை பார்த்து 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 ஃபுல்லாக சொத சொதன்னு ஆகி போய் கிடக்கு. திடீர்னு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண வெளியே வரும்போது பாடி கண்டிஷன் அது ஒத்துழைக்க மாட்டேங்குது. இதுதான் ரியாலிட்டி. அதனால தான் பிரச்சனை, என்னால் சரியாக ஓட்ட முடியல. அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஐடியா பண்ணலான்னு இருக்கோம். லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஜெஃபேம், love you all, bye bye.